கண்ணல் கண்ணல் செய்தவனாடி கண்ணல் கண்ணல் செய்தவனாடி புன்னகையோடு பூமியாக்கும் வாழ்க
வாழ்கவே.
என் நாட்டிலும் பொன்னாடு போற்றி புகழ் பாடும் நாடு சிவ சங்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமகா சூரன் புகழ் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு ஈடு இணை யாருக்குமே இல்லை. எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலை கணவனையே
வினோதமா கோயில்கார பிடாரி ஓ அக்கா பண்ண நானே வெத்தாம் பண்ண ஓ மாமா பண்ண நானே வெத்தாம் பண்ண நாங்க லட்சுமி போய் எங்கே போய் கண்டுமே டாவு டாவு டாவுடா. டேய் விநாயகபுரம் சிவா, நீ தூக்க மாட்டு சாவுடா.
மக்காலா ஓய் என்ன பபுன் இழப்பான் அவனுக்கு ஒரு அடி ரெண்டு அடி அடிக்கணும்.
கேள்றா கேள்றா அடிக்கணும்.
பாக்குற பாடுறாங்க.
நான் என்னடா வாங்குறான்?
ஏண்டா நாங்களே எட்டோம், நாங்களே திரிக்கணும், நாங்களே அடி வாங்கணும்.
என்ன பண்றது?
என்ன மாதிரி
ஏய்
அம்மா
சைலன்ஸ்.
டேய் அமைதியா சொல்றா.
நம்ம தாலியாடுறா.
அமைதியா
சைலன்ஸ்.
டேய் வாடா, மேலே வா.
ஓ என்ன யாரா மூஞ்ச பாடுறா
வரியா இல்லையா?
என்ன மூஞ்சிக்கு
நல்லா சென குரங்கு சூத்து மாதிரி நீ சிரிக்காத, என் சூத்து வாயில எரியுது.
ஏன்
ஏன் அவ்வளோ காரமாட சாப்பிட்டு வந்த?
ஆமா முகமாடாது.
ஆ ஆ
என்னடா? ஏய் சைலன்ஸ்.
ஏய் இந்த முகத்தை இங்க நிக்கிறாத, அப்படியே உஷாரா வச்சிரு.
ஆ
ஏன்னா சவு குச்சி எடுத்தா நல்லா கூசா சீவி அவன் சூத்துல சொருவி நல்லா மெத்தலட்டான்.
எத்தாரேன் டிவி சூத்துல சொருவி
திருஷ்டி பொம்மைடா.
ஆமா
ஆ திருஷ்டி பொம்மைடா.
சொல்றோம் மயில போட வேண்டாம்.
ஓ வேற என்னத்துக்கு கூப்பிடுறா?
மேலே ஏறுவாடா.
ஏன் நான் வரமாட்டேன்.
எங்க போற? ஏன் வர மாட்டேன்?
கூத்து வேணாம் சூத்து வேணாம் போ.
கூத்து வேணா சூத்து வேணாவா?
ஆமா. ஆ ஆ என்ன பழ முடியாதாண்ணா?
டேய், கூத்து வேணா சூத்து வேணான்றியே, என்னடா வேலை செய்ய போற?
என்ன நினைச்சுக்கண்ணா?
ஆமா, எவ்வளவு பணம் வாங்கியிருக்கா?
ஆ 2 lakhs.
2 lakhs.
துரைக்கு தமிழ் வராதோ?
ஆமா, இங்கிலீஷ்காரனுக்கு பந்தியா?
2 லட்சம். இல்ல 2 லட்சம்.
2 லட்சம் வாங்கியிருக்க.
ஆமா. ஓ சரி.
டேய், 2 லட்சம் வாங்கியிருக்க.
ம்.
யாருக்கிட்ட கொடுத்து தெரியுமா?
ஆ யாரான பணம் கொடுத்த?
உங்க அம்மாவை வச்சுதான் கொடுத்தேன்.
என்னடா பையா
விநாயகபுரத்துக்கு போக மாட்டேன் சிவா, விநாயகபுரம் போக மாட்டேன்.
என்ன?
என்ன எங்க அம்மா வச்சு பாக்குறேன்? என்னடா என்ன கேட்கிற மனுஷன்?
டேய் டேய், தவறு நினைக்காத.
ஓ என்ன?
சைலண்ட்.
பணமா பெரிய தொகை.
சரி, ஆட்டே ஜாமீன் வச்சு பணம் கொடுத்தியா?
உங்க அம்மாவை ஜாமினியா வச்சுதான் கொடுத்தேன். உங்க அம்மாவை வச்சுக்கிறாங்க நினைச்சா?
அவங்களே இட்டு அந்த நீ ஆட்டாடு போ.
டேய், அவன் இட்டு வந்தா.
ஆமா.
டேய், ஆமா, ஊருக்கு முன்ன இறங்கி அவன் தான் சாப்பிட்டாங்களா?
என்ன யாரு?
உங்க அம்மா
ஆமா, ஏன்டா வயிற்று சோறா துன்றா?
இல்லப்பா, அவன் பீ தோன்றான்.
அதை சாப்பிட்டு ஜென்ம வச்சுக்கிறேன்.
டேய், சாப்பாடுன்னு சொன்னா போதும், வேன் விட்டு இறங்கிடுறான்.
போதும், இறங்கிடுறான்,
இறங்கணும் எங்க சாப்பாடுன்னு கேட்கறான்.
கேக்குறான்,
மெத்த வீட்டுல சாப்பாடு சொன்னு வச்சுக்கோ, நேரா போறான்.
போறான்,
இலை கிழிஞ்சாவா கிழிஞ்சிக்குதா இல்ல பாதியாக இருக்குதா அதுதான் இலையை பார்ப்பான்.
சரி,
இந்த புரட்டாசி மாசம் தழுவு போடுறாங்க ஒரு சாப்பாடு, தலை வாழையில போடுறாங்க.
தழுவு, போடுறாங்க, சாப்பிடுவான்.
அது மாதிரி தான் சாப்பாடுவான். சாதம் வச்சோன்னு போதும்னு சொல்லி கையை முன்னு நெட்டு சொல்லணும். கையை நெட்டு பழக்கமே இல்லை.
இல்லை, ஏய், அவன் ஏன்டா மேற்கொள்ள பாக்குறான்?
சாதம் வைக்கும் போது மேல் பிறாக பார்க்கறான், அப்படியே கொட்டணும்னு சொல்லிட்டான்.
அவனோட சத்து கொட்டுவான்னு
வயிற்றுல சாம்பார் இருக்குதா, கறி குழம்பு இருக்குதா, கார குழம்புக்கா ரசமான்னு பாக்குறான்.
பாக்குறான்.
கறி குழம்புல சாதம் வச்சுன்னு வச்சுக்க, கறி எடுத்து பக்கமா வச்சு சாதம் பேசி சாப்பிடறான்.
சாப்பிடணும் கிடையாது.
அந்த பழக்கமே கிடையாது. நல்லா கலவை கிழமை கலந்து வாரி அப்புறம் வாய் கட்டா துணுவிட்டு பாட்டில தண்ணி ஊத்தின்னு பின்னாடி போய் பொட பொடான்னு.
கலந்து அப்புறம் துணுப்புறான், ஊத்திக்கின்னு என்ன ஒரே நான் தெரியுதா?
டேய் டேய் டேய், எனக்கு பெருமை
ஓ ஓ
சைலண்ட்.
சொல்றேன், இதான் பெருமை சொல்றதா?
யாரு நான் அடுத்து வர மாதிரி இல்லை இல்லை.
அடுத்த பெருமை இல்ல. டேய், ஆனா ஊருக்கு ஊருக்கு ஆளு சுவையான உணவு போடுறாங்க.
ஓ ம் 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 ம்.
சாப்பிட்டு என்ன அழகா நாடகம் நடிக்கிறோம். இந்த தொழில் விட்டா வேற ஏதாவது உனக்கு தொழில் தெரியும்?
எனக்கு தெரியாதானே, என் ஊரு கூட்டு ரோட்ல டீ கடை வச்சு போச்சுக்கிறேன்.
என்ன தொழில் தெரியும்? டீ கடை வச்சா 5 10 சில்லறை தான் வாங்க முடியும்.
அடடா.
பொழுது வச்சா நோட்டு நோட்டா வாங்குறியா?
ஆ ஆ இன்னொரு வேலை இருக்குது.
என்னடா
என்ன வேலை?
என் வீட்டு முன்னாடி சவுத் தோப்பு பெருசா இருக்குது.
சாவு தோப்பு
ஆஹா.
இந்த மாதிரி ஆளை வச்சுக்கின்னு சாராங்க வச்சு போச்சுக்கிறேன் நான்.
வச்சுக்கணும்.
டேய், சாராயம் காசுனா போலீஸ் வந்து புடிச்சுன்னு போயிடுவாங்க.
அவங்க காசு ரெண்டு ஊத்தி கொடுத்தா சாப்பிட்டு போறாங்க.
ஆஹா.
அதான்.
டேய், ஐயா, எழுத்து போடுறா.
ஐஸ் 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 குல்பைஸ் குல்பைஸ் இஞ்சி மரபா இஞ்சி மரபா சப்பட்டா சப்பட்டா
ஏய் சப்போட்டா.
சப்போட்டா எங்கடா ஆளு?
கொட்டா பின்னாடி வர.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
டேய்,
பாட்டு பாடுறாங்க.
ஏய், என்ன செய்யற?
பாத்தியா,
என்னப்பா?
பழக வேண்டிய ஓட்டா
கையில தான் வச்சுங்கிறேன்.
வச்சுக்கிறது.
என்னடா ஷூ சத்தியமா நடிச்சுன்னு வச்சுக்க, நீ சரியான பொட்டை.
என்னது? ஆ, ஏய் பொட்டையா?
எஜமா, நீ போட்டியா?
இல்லப்பா, 9 9 9.
ஆ.
தவறா நினைக்காதீங்க. ஒரு கதையை சொல்றேங்க. ஒரு ஊர்ல நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேரும் இருந்தாங்க.
ரெண்டு பேரு.
நீ பொட்ட ஊருக்கு போயிடுச்சு.
ஆ,
இருக்கிறது யாரு?
யாரு?
நான் போட்டேன்.
அவ பொட்டதான்.
டேய் டேய், ஒரு ஊர்ல நீ பொட்ட நான் பொட்டேன் ரெண்டு பேரு.
ஓ, ரெண்டு பேர்
நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
போயிட்டான்.
இருப்பது சத்தியமா நான் பொட்டடா பொட்டேன்.
நீ போட்ட.